வணக்கம். ராமர், லக்ஷ்மணன், சீதை 14 வருடம் காட்டுக்கு செல்ல தேரில் ஏறி சென்றனர். மக்கள் கூட்டம் பின்தொடர ராமரின் தேர் காட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தது. மக்களை திரும்பி செல்லுமாறு கேட்டுக் கொண்ட ராமர், என் மீது நீங்கள் காட்டுகிற அன்பையும் மரியாதையையும் பரதனிடம் காட்ட வேண்டும். அவர் உங்களுக்கு நன்மையே செய்வார். வயதில் சிறியவனானாலும் பரதன் அறிவில் முதிர்ந்தவர். பெரும் வீரனானாலும் மேன்மையானவர். உங்கள் மனதில் தோன்றியுள்ள கவலைகளை அவர் விரட்டுவார். பரதனும் தசரத மன்னரும் மகிழும்படியாக நீங்கள் அனைவரும் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். இவ்வாறு பலவிதமாக வேண்டிக் கொண்டும் மக்கள் ராமரை பின்தொடர்ந்தனர். பண்டிதர்களும் வயோதிகர்களும் கூட அந்த கூட்டத்தில் இருந்ததை பார்த்த ராமர் தேரிலிருந்து இறங்கி அவர்களோடு நடந்தார். அயோத்திக்கு திரும்பி வருமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே அவர்கள் ராமரை பின்தொடர்ந்தனர். இப்படி நடையாகவும் தேரில் அமர்ந்தும் ராமரின் பயணம் தொடர்ந்தது. மக்கள் கூட்டம் பின்தொடர ராமரின் தேர் தமசா நதிக்கரையை வந்து அடைந்தது. ராமர் லக்ஷ்மணனை பார்த்து, நமது வனவாசத்தின் முதல் நாள் இது. இன்று நான் வெறும் தண்ணீரை மட்டுமே ஆகாரமாக உட்கொள்ளப் போகிறேன் என்று கூறிவிட்டு மேலும் தொடர்ந்தார். நம்மை பின்தொடர்ந்து வரும் மக்களின் மனநிலையை பார்க்கும்போது அவர்கள் உயிரை விட வேண்டுமானாலும் தயாராக இருப்பார்களே தவிர நாம் இல்லாமல் அயோத்திக்கு திரும்பி செல்ல மாட்டார்கள் என்று தோன்றுகிறது. ஆகையால் அவர்கள் நன்றாக உறங்கும் போது நாம் இங்கிருந்து புறப்பட்டு விட வேண்டும். அரசகுமாரர்களுக்கு ஏற்படும் சோதனை நாட்டு மக்களை பாதித்து விடக்கூடாது. ஆகையால் நமக்கேற்பட்டிருக்கும் நிலை இந்த மக்களுக்கு ஒரு சுமையாகி விடக்கூடாது. அவர்கள் அறியாமல் நாம் இங்கிருந்து சென்று விடுவதுதான் நல்லது. பிறகு தேரில் ஏறி அவர்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். தமசா நதியை ஒட்டி பிரதேசம் கடக்கப்பட்டது. அப்போது ராமர் சுமித்திரரிடம், வடக்கு பக்கமாக தேரை செலுத்தி அங்கிருந்து வேறு வழியாக இங்கே தேரை கொண்டு வாருங்கள். தேர் சக்கரங்களின் சுவடுகளை பார்த்து தேர் வடக்கு நோக்கி சென்றுவிட்டது என்று மக்கள் நினைப்பார்கள். அதன் பிறகு அவர்களால் என்னை கண்டுபிடிக்க முடியாது என்று கூறினார். சுமந்திரரும் அவ்வாறே செய்தார். அதன் பிறகு ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர் தேரில் அமர்ந்து காடு நோக்கி சென்றனர். ராமர் சென்ற பிறகு வெகுநேரம் கழித்து உறக்கத்திலிருந்து விழித்து கொண்ட மக்கள் தேர் சக்கரத்தின் சுவடுகளை பார்த்து குழம்பி ராமரை தவறவிட்டு விட்டோம் என்று புரிந்து கொண்டு செய்வதறியாமல் பெரும் மன வருத்தத்துடன் அயோத்திக்கு திரும்பினார்கள். அவர்கள் எல்லாம் வீடு திரும்பிய போது ஒவ்வொரு வீட்டிலும் கைகேயி சபிக்கப்பட்டாள். முழுமையாக வற்றிவிட்ட கடல் போல் அயோத்தி காட்சி அளித்தது. கோசல நாட்டின் பிரதேசத்தை கடக்கும் போது கிராமப்புற மக்கள் ராமரை சூழ்ந்து கொண்டு தங்களுடைய மன வருத்தத்தை பகிர்ந்து கொண்டனர். அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு ராமர் புறப்பட்டார். கோசல பிரதேசத்தை இறுதியாக கடந்தபோது ராமர் அயோத்தி இருந்த திசையை நோக்கி இரு கைகளையும் கூப்பியவாறு, உன்னதமான நகரமே, உன்னிடமிருந்து நான் விடை பெறுகிறேன். தெய்வங்களாலும் தசரத மன்னராலும் காக்கப்படும் உன்னிடமிருந்து நான் விடை பெறுகிறேன். மன்னரின் வாக்குப்படி என்னுடைய வனவாசம் முடிந்த பிறகு உன்னை மீண்டும் வந்து பார்க்கிறேன் என்று கூறினார். அவரை பின்தொடர்ந்து வந்த கிராமப்புற மக்கள் அவரை வணங்கி விடை பெற்றனர். கங்கை நதிக்கரையை ராமரின் தேர் வந்தடைந்தது. ஸ்ருங்கவேரபுரம் என்ற அந்த இடத்தில் தேரை நிறுத்தி அந்த தினத்தை அங்கேயே கழிக்க ராமர் முடிவு செய்தார். அந்த பிரதேசத்தின் அரசர் ராமரின் நெடுநாளைய நண்பர். ராமரின் உயிருக்கு உயிரானவர். நிஷாதர்கள் என்ற வகுப்பை சார்ந்த குகன் என்ற பெயருடைய அவர் ராமர் வந்திருப்பதை அறிந்து தனது மந்திரிமார்களுடனும் உறவினர்களுடனும் ராமரை நோக்கி வந்தார். அவர் வருவதைப் பார்த்த ராமர் லக்ஷ்மணனோடு சேர்ந்து நடந்து அவரை சந்திப்பதற்கு விரைந்தார். ராமரை இறுகத் தழுவிக் கொண்ட குகன், சிருங்கவேரபுரம் உங்களால் அயோத்தியாக கருதப்படத்தக்கது. உங்களைப் போன்ற விருந்தாளியைப் பெறுவது யாருக்குமே கிடைக்க முடியாத பாக்கியம். பெருந்தோள் படைத்த அரசகுமாரரே, நான் என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள் என்று கூறினார். இவ்வாறு கூறிய குகன் மேலும் தொடர்ந்தார். உங்கள் வரவு நல்வரவாகட்டும். என்னுடைய பூமி உங்களுடையது. தாங்கள் அனைவரும் உங்களுடைய பணியாட்கள். உண்ணவும் அருந்தவும் உரிய கிழங்கு வகைகளும் சாதமும் பழ ரசங்களும் இதோ இருக்கின்றன. ராமர் கால்நடையாக வந்து எங்களை சந்தித்து எங்களுக்கு கௌரவம் அளித்து அன்பைப் பொழிகிற உனக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். உன்னுடைய பிரதேசத்தில் அரசு நன்றாக நடக்கிறதா? மக்கள் நலம்தானே? நீ கொண்டு வந்திருக்கிற சிறப்பான உணவு வகைகளை ஏற்கிற நிலையில் நான் இப்போதில்லை. கடுமையான விரதங்களை மேற்கொண்டு நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று கூறினார். தண்ணீரை மட்டும் அருந்திவிட்டு ராமர் ஓய்வெடுக்க குகன் காவல் புரிந்தார். வசதியின்மை என்பதை அறியாத தசரத மன்னரின் மகன் ராமர் தரையில் படுத்து உறங்கினார். லக்ஷ்மணனையும் உறங்குமாறு குகன் வற்புறுத்தினார். ஆனால் லக்ஷ்மணன் உறங்க மறுத்து அயோத்தியின் நிலை, தனது தாய்மார்களின் கதி, தசரத மன்னரின் நிலை ஆகியவை பற்றி கவலையோடு குகனிடம் பேசிக் கொண்டிருந்தார். தசரத மன்னர் ராமரின் பிரிவை தாங்காமல் உயிரை விடுவார். அதன்பின் கௌசல்யையும் உயிரை விடுவாள். என் தாயாருக்குமே அதே முடிவுதான் ஏற்படும் என்று கூறினார் அவர். பெரும் உடல் நோயினால் அவதியுறும் யானை போல் குகன் கண்ணீர் சிந்தினார். பொழுது விடிந்தது. கங்கையை கடப்பதற்காக ராமர் முதலானோர் ஒரு அழகான படகு படகுத் துறைக்கு கொண்டு வரப்பட்டது. மேலும் உதவி செய்ய விரும்பிய குகனிடம் ராமர், தசரத மன்னருக்கு அடிபணிந்து நடப்பது ஒன்றே அவர் கடமை என்று வலியுறுத்தினார். சுமந்திரரை அயோத்திக்கு திரும்புமாறு ராமர் சொன்னபோது அவர் வருத்தத்துடன் பதில் சொன்னார். சாதாரணமான மனிதர்களைப் போல் நீங்களும் லக்ஷ்மணனும் சீதையும் இப்படி காட்டில் வசிக்கத் தொடங்கியிருப்பது எவராலும் மாற்ற முடியாத விதியின் செயல். உங்களுக்கே இந்த கதி நேரிட்டிருப்பதால் எனக்கு ஒன்று புரிகிறது. வேதங்களை படித்தாலும் நல்லவராக வாழ்ந்தாலும் ஒரு பயனும் இல்லை. உங்களால் கைவிடப்பட்ட என்னைப் போன்றவர்கள் பாவமே உருவெடுத்த கைகேயியின் ஆளுகையின் கீழ் சிக்கி துன்பத்தை அனுபவிக்கப் போகிறோம் என்றார். ராமர் சுமந்திரரை தேற்றினார். இக்ஷ்வாகு குலத்துக்கு உங்களைப் போன்ற நண்பர் வேறு எவரும் இல்லை. தசரத மன்னர் என்னை குறித்து கவலைப்படாமல் இருக்கும் வகையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பெரும் மனக்குழப்பத்தில் சிக்கியிருக்கும் அவர் கைகேயியை திருப்தி செய்வதற்காக ஏதாவது ஆணையிட வேண்டி வந்தால் அதை நீங்கள் தயக்கமில்லாமல் நிறைவேற்ற வேண்டும். நானோ லக்ஷ்மணனோ சீதையோ அயோத்தியை விட்டு வெளியேறி காட்டில் வசிக்க நேர்ந்ததால் சிறிதும் வருத்தப்படவில்லை என்பதை நீங்கள் மன்னருக்கு தெரிவியுங்கள். 14 ஆண்டுகள் கழித்த பிறகு நாங்கள் மூவரும் மீண்டும் மன்னரை சந்திப்போம் என்பதையும் கூறுங்கள். நான் நலமுடன் இருப்பதாக என் தாயாரிடம் சொல்லுங்கள். சீதையும் லக்ஷ்மணனும் தங்களுடைய வணக்கத்தை தெரிவிப்பதாகவும் கௌசல்யை தேவியிடம் சொல்லுங்கள். பரதன் விரைவில் அயோத்திக்கு அழைக்கப்பட்டு சிம்மாசனத்தில் அமர்த்தப்பட வேண்டும் என்பதையும் மன்னரிடம் வலியுறுத்துங்கள். மூன்று தாய்மார்களிடமும் ஒரே வகையில் அன்போடு நடந்து கொள்ளுமாறு பரதனிடம் கூறுங்கள். மன்னருக்கு திருப்தி ஏற்படுத்தும் வகையில் ஆட்சி புரிந்து எல்லா சிறப்புகளையும் பெறுவார் என்று என் சார்பில் பரதனை வாழ்த்துங்கள். சுமந்திரர் உங்களை மறுத்து பேசுவதற்காக என்னை மன்னிக்க வேண்டும் என்று பீடிகையோடு ராமருக்கு பதில் சொல்லத் தொடங்கினார். நீங்கள் இல்லாமல் நான் எப்படி அயோத்திக்கு திரும்புவது? நீங்கள் இல்லாத தேர் அயோத்திக்கு திரும்புவதைக் காண மக்கள் சகிக்க மாட்டார்கள். நீங்கள் இல்லாமல் அயோத்திக்கு நான் திரும்பும்போது மக்கள் எழுப்புகிற ஓலம் நீங்கள் அயோத்தியை விட்டு வெளியேறுகிற போது அவர்கள் எழுப்பிய அழுகுரலை விட 100 மடங்கு கடுமையானதாக இருக்கும். நீங்கள் நலமாக இருக்கிறீர்கள் என்று கௌசல்யை தேவியிடம் நான் எப்படி சொல்வது? நீங்கள் இல்லாத தேரை இழுக்க குதிரை கூட மறுத்துவிடும். நீங்கள் இல்லாமல் அயோத்திக்கு திரும்ப நான் விரும்பவில்லை. உங்களோடு நானும் காட்டில் வாழ்கிறேன். அதற்கு அனுமதி தர நீங்கள் மறுத்தால் உங்களை பிரிந்தவுடன் தேருடன் குதிரைகளுடன் நான் நெருப்பில் வீழ்கிறேன். எனக்கு நண்பனாக என்னுடன் காட்டில் இருப்பாயாக என்ற அன்பான வார்த்தைகளை உங்களிடமிருந்து கேட்க நான் விரும்புகிறேன். வனவாசம் முடிந்து நீங்கள் அயோத்திக்கு திரும்பும்போது உங்களை இந்த தேரில் அமர்த்தி நான் அதை செலுத்த வேண்டும். அதுதான் என் விருப்பம். விசுவாசம் மாறாத இந்த வேலைக்காரனை துரத்தி விடாதீர்கள். ராமர் மீண்டும் சுமந்திரருக்கு அறிவுரை கூறினார். என்னிடம் தாங்கள் வைத்திருக்கும் விசுவாசத்தை நான் அறிவேன். ஆனாலும் கூட நீங்கள் அயோத்திக்கு திரும்புவது அவசியம் என்பதற்கான காரணத்தை கூறுகிறேன், கேளுங்கள். நீங்கள் அயோத்திக்கு திரும்பினால்தான் நான் உண்மையாகவே காட்டில் வாழ தீர்மானித்து விட்டேன் என்பது என்னுடைய சிறிய தாயார் கைகேயிக்கு தெளிவாக தெரிய வரும். மாறாக நீங்கள் இங்கே என்னுடனே தங்கிவிட்டால் நான் காட்டில் வாழப் போகிறேனா அல்லது திரும்பி வரப் போகிறேனோ என்ற சந்தேகம் கைகேயியின் மனதை வாட்டும். நான் காட்டுக்கு சென்று பரதனுக்கு பட்டாபிஷேகம் நடந்து அவர் ஆட்சி புரிவார் என்ற மன திருப்தி கைகேயிக்கு ஏற்பட ஒரே வழி நீங்கள் என்னை இங்கே விட்டு தனியாக அயோத்திக்கு திரும்புவதுதான். நீங்கள் அயோத்திக்கு திரும்பாவிட்டால் நான் உடனே திரும்பி வந்தாலும் வந்து விடுவேன் என்ற எண்ணத்தில் பரதனை அயோத்திக்கு வரவழைக்காமலே இருந்தாலும் இருந்து விடுவார்கள். ஆகையால் மன்னரின் வார்த்தை காப்பாற்றப்படுவதற்கு நீங்கள் அயோத்தி திரும்புவது அவசியமாகிறது. ஒவ்வொருவரிடமும் நான் ஏற்கனவே கூறியதை தெரிவியுங்கள். இப்படி சுமந்திரரிடம் கூறிவிட்டு குகனிடமும் ராமர் சில வார்த்தைகளை பேசினார். உன்னுடைய கூட்டத்தாரின் ஆதரவோடு நான் இங்கே வாழ்வது முறையல்ல. நானும் சீதையும் லக்ஷ்மணனும் துறவிகள் போல் வாழ வேண்டும் என்பதுதான் முறை. ஆலமரத்தின் பாலை கொண்டு வர சொல். அதை முடியில் தடவி நானும் லக்ஷ்மணனும் சடைமுடி தரிக்க வேண்டும் என்று அவர் குகனை கேட்டுக்கொண்டார். அவர் அவருடைய வேண்டுகோளை நிறைவேற்ற ராமரும் லக்ஷ்மணனும் சடைமுடி தரித்தார்கள். இதன் பின் ராமர், லக்ஷ்மணன், சீதை மூவரும் படகில் ஏறிக்கொள்ள குகனின் ஆட்கள் படகை செலுத்தினார்கள். மூவரும் கங்கையை வணங்கினார்கள். 14 வருட வனவாசம் முடிந்து ராமர் நல்ல நிலையில் திரும்ப வேண்டும் என்று சீதை கங்கையை வேண்டிக் கொண்டாள். கங்கை கடக்கப்பட்டவுடன் கரையில் இறங்கிய ராமர் லக்ஷ்மணனை பார்த்து, சீதையை முறையாக பாதுகாப்பதற்கு உன்னை தயார் செய்து கொள். நீ முன் செல்ல சீதை உன்னை பின்தொடர உங்கள் இருவரையும் தொடர்ந்து நான் வருகிறேன். நாம் ஒருவருக்கொருவர் பாதுகாப்பாக இருப்போம் என்று கூறினார். மூவரும் காட்டினுள் நடந்து சென்று ஒரு மரத்தடியை அடைந்து அன்று இரவை அங்கேயே கழிக்க தீர்மானித்தனர். கங்கையின் அக்கரையில் நின்ற சுமந்திரர் நீர் வழியும் கண்களோடு ராமர் சென்ற திசையையே பார்த்து நின்றார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.